என்னங்க, வீட்டுக்கு அரிசி வாங்கணும், 2000 ரூபாய் பணம் கொடுங்க.
2000 ரூபாவா? இந்தா.
பருப்பு எண்ணெய்லாம் கூட வாங்கணும், அதுக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுங்க. இட்லி அரிசி வாங்கணும், கூடவே சர்க்கரையும் வாங்கணும், அதுக்கும் கொஞ்சம் பணம் கொடுங்க.
கையில இருந்த பணத்தை கொடுத்துட்டேன். திரும்ப திரும்ப பணம் கேட்டா பணத்துக்கு நான் எங்க போவேன்?
இதுக்கு போய் ஏன்பா ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? நம்ம குடியாத்தத்துல ரொம்பவே ஃபேமஸான திருமுருகன் என்டர்பிரைசஸ்ல இப்ப பொன்னி அரிசி சிறு சேமிப்பு திட்டம் தொடங்கியிருக்காங்களே.
பொன்னி அரிசி சிறு சேமிப்பு திட்டமா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுமா.
நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? அப்ப ஸ்பாட்ல போய் சொல்றேன் வாங்க. இப்ப நம்ம திருமுருகா என்டர்பிரைசஸ்க்கு வந்துட்டோம். இந்த திட்டத்துல என்னென்ன பொருள் தராங்கன்னு உள்ள போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா, நாங்க பொன்னி அரிசி சிறு சேமிப்பு திட்டம்ல ஜாயின் பண்ணலாம்னு இருக்கோம். உங்ககிட்ட என்னென்ன குரூப் இருக்கு?
நம்ம கிட்ட வந்து 4 பொன்னி அரிசி சிறு சேமிப்பு குரூப் இருக்குதுங்க. 750, 1000, 1250, 1500 அப்படின்னு 4 குரூப்புங்க. 750 ரூபா குரூப்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் 12 தவணை கட்டணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் 1300 ரூபாய் மதிப்புள்ள 5 பொன்னி அரிசி சிப்பம், இட்லி அரிசி 10 கிலோ, தோரம்பருப்பு 3 கிலோ, கடலப்பருப்பு 2 கிலோ, உளுத்தம்பருப்பு 3 கிலோ, சமையல் எண்ணெய் 5 லிட்டருங்க, சர்க்கரை 2 கிலோ. இது இல்லாத உங்களுக்கு வந்து ஒரு டப்பு அப்படி இல்லைன்னா ஹாட் பாக்ஸ், இது வந்து 750 ரூபாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து 12 மாதம் கட்டுற குரூப்புங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி வந்து 1300 ரூபா மதிப்பில் 6 சிப்பம், இட்லி அரிசி வந்து 10 கிலோங்க, புல்லட் பச்சை அரிசி வந்து 5 கிலோ, தோரம்பருப்பு 5 கிலோ, கடலப்பருப்பு 5 கிலோ, உளுத்தம்பருப்பு 5 கிலோங்க. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய் வந்து 10 லிட்டருங்க. இது இல்லாத வந்து சக்கரை 5 கிலோ, பிளாஸ்டிக் டப் இல்லைன்னா ஹாட் பாக்ஸ் கொடுக்கலாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1250 ரூபா 12 தவணை கட்டுற குரூப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னி அரிசி 7 சிப்பம், இட்லி அரிசி 1 சிப்பங்க. மற்றதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோங்க. இதில் வந்து 1 சிப்பங்க. புல்லட் அரிசி 10 கிலோங்க, தோரம்பருப்பு 10 கிலோ, உளுத்தம்பருப்பு 10 கிலோ, கடலப்பருப்பு 10 கிலோங்க. சமையல் எண்ணெய் வந்து இதில் வந்து 10 லிட்டருங்க. அப்புறமா வந்து சக்கரை 5 கிலோ, ஒரு ஹாட் பாக்ஸ் அப்படின்னா ஒரு டப்புங்க இதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபா 12 தவணை கட்டுற குரூப்புங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1300 ரூபா மதிப்புள்ள பொன்னி அரிசி வந்து 8 சிப்பம், இட்லி அரிசி 1 சிப்பங்க. இதில் புல்லட் அரிசி 10 கிலோங்க, தோரம்பருப்பு 10 கிலோங்க, இதில் கடலப்பருப்பு 5 கிலோங்க, உளுத்தம்பருப்பு 10 கிலோ, பைத்தியம் பருப்பு எதுலையுமே இல்லைங்க, இந்த குரூப்ல மட்டும் இருக்குங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ. சமையல் எண்ணெய் 15 லிட்டருங்க. மற்றதெல்லாம் 10 லிட்டருங்க, இதில் 15 லிட்டரு. ஏன்னா நீங்கள் கொடுக்குற பணத்துக்கு எங்களுக்கு கிடையாதுங்க, உங்களுக்கே நாங்கள் கொடுத்துறோங்க. அதுக்கு வந்து 15 லிட்டருங்க. சக்கரை 5 கிலோங்க, ஒரு பிளாஸ்டிக் டப்பு, அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஹாட் பாக்ஸு இதை கொடுத்துருங்க. 4 குரூப்பை வந்து நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லிட்டேம்மா. இப்போ நீங்கள் எந்த குரூப் போட்டுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த குரூப் நம்ம போட்டுடலாமா.
அம்மா, நம்ம 1500 ரூபாயில போட்டுக்கலாமா? சார், நாங்க 1500 ரூபாயில போட்டுக்கிறோம்.
1500 ரூபா கார்டு உங்களுக்கு போட்டாச்சுமா.
போயிட்டு வாங்க.
ஒரு நிமிஷம் வாங்கம்மா.
என்னங்க கூப்பிட்டீங்க?
அம்மா, அட்டை பதிவு பண்ணது நீங்கள் ஒரு சேலை பார்த்து எடுத்துக்கம்மா. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமா. வாங்க.
இது எடுத்துக்கிறோம்.
என்னம்மா கார்டு போட்டீங்களா? புடவையும் வாங்கிட்டீங்க. அப்ப வீட்டுக்கு போலாம் இல்ல?
வாங்கிட்டோம், போலாமே.
வாங்க அண்ணா போலாமா?
அப்பா, என்ன இது?
இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும் தெரிஞ்சுதான் உங்களுக்கே தெரியாம சர்ப்ரைஸா இவங்க கிட்ட போன வருஷமே ஒரு சீட் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லம்மா, இவங்க தொடர்ந்து 12 வருஷமா ரொம்பவே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
இதை நாங்க எதிர்பார்க்கலையே.
நம்ம ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, குடியாத்தம் தரணம்பேட்டை கூட்டுறவு வங்கிக்கு ஆப்போசிட்ல SGM groups திருமுருகா எண்டர்பிரைசஸ்.